தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேங்கன்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத, எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க நீங்க பார்க்கணுங்கண்ணா. ஆனா அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்கண்ணா, தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியாவில் நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள். இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, மேடம் நான் சர்க்குலேட் பண்றேன், நீங்க நோட்ஸ் பெருசா எடுக்க வேண்டாம், உங்களுக்கு அந்த டேட்டா கைக்கு வந்துடும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, நாலு வருஷங்கண்ணா. நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி. பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம், கிராம பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி. குஜராத் நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி. கர்நாடகா பிஜேபி அரசு இடையில இருந்தாங்க, நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்திருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி. கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி. மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி. ராஜஸ்தான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி. தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை, தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகள்ல கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி. இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா? என்ன கதை விட்டுட்டு சுத்துறாங்களா? அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற? யூபியில இருபத்தி மூன்று கோடி மக்கள், இருபத்தி நான்கு கோடி. யூபியில முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி. தமிழ்நாட்டில் எட்டரை கோடி மக்கள் தொகை. தமிழ்நாட்டில் எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க? முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி. இதை கனிமொழி அக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா? நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்குறேன், டேபிள் போட்டு. அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்துனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? அதுக்கு அடுத்தது பாருங்க, மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை, கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேட்பாங்க, இந்து அக்கா, அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, கிராம பகுதி ப்ரொபோஷனேட்ட சொல்லுங்க. ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை ஒன்பது, பீகார்ல ஒன்பது சதவீதம், மத்திய பிரதேஷ்ல ஐந்து சதவீதம், உத்தரப்பிரதேஷ்ல பதினைந்து சதவீதம், தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி ஏழு கோடி, எட்டரை கோடியில மூன்று புள்ளி ஏழு கோடி, உத்தரப்பிரதேசல இருபத்தி மூன்று கோடியில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி. எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள், ஆனா நான் முப்பத்தொன்பது. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கோம். இடையில பணத்தை சாப்பிட்றான்னு தூக்கணும். இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும். ஆனா இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஜெயிலுக்கு போவான். அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும். கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல இதுல ஏறு, இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ, இந்த பக்கமெல்லாம் இங்க போ, சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு. திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும். இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், பத்திரிகை நண்பர் பாருங்க. அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு. சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம், ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல், இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்கறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குளை வெட்டுறேன், நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும். அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளவு சதவீதம் கொடுக்கிறோம், டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க. மொத்த காஸ்ட்ல எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும். அப்ப எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற, நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது, மெட்டீரியல் பில் அதிகமாகல. இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்ல ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்துல மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன். இந்த கேள்வி நீங்க கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறக்காக வெயிட் பண்ணோம். இப்ப ட்விட்டர் கணக்கு, ட்விட்டர் பக்கத்துல ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல இந்த டேட்டாவை போட்டுறோம். அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாளிகள் எவன்லாம் பணம் திருண்டானோ நாலு சிறைச்சாலையை மத்திய அரசினுடைய பணத்துல கட்டி அந்த நாலு சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கணும்.
சார், இந்த ஐசிடி கம்ப்யூட்டர் ஆக்ட் டெக்னாலஜி கோர்ஸ்க்கு இதே மாதிரி அறுநூத்தம்பது கோடி.
அண்ணே, நான் நான் சொல்றது கரெக்டு தானே? இந்த டேட்டாவை பார்த்துட்டு மேடம் என்கிட்ட, அண்ணா நீங்க கொடுத்த டேட்டா தப்பு, பதினஞ்சு கோடி கிராம மக்கள் தொகை, இருபத்தி மூணு கோடி யூபி, அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி, எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்றரை கோடி கிராமப்புறம், நாம முப்பத்தொன்பதாயிரம் கோடி. இந்த மாதிரி அல்வா எங்கேயாச்சும் இந்தியாவில பார்த்துருக்கீங்களாண்ணா? இதை வந்து நாங்க பேசக்கூடாதாமா. இதுல அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க. இதுல கிராம சபையை கூட்டுறாங்க, எல்லாம் கிராம சபை ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. சரி, மக்கள் ஏதாவது ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு போனா மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான். அதுலதான் கிராம சபையில மக்கள் கொந்தளிச்சு எழுந்து, ஏயா முப்பத்தொன்பதாயிரம் கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்திருக்கிறான், நீ பொய் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்திருக்கிறான் மக்களுக்கு போட்டுன்னு, அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறியன்னு கிராம சபை கூட்டத்துல திட்டினதுக்கு அப்புறம் துண்டக்கணம் துடிக்கணம் அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க. அண்ணன் K K S S R ராமச்சந்திரனை பார்த்தேன். அதனால் பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள், இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவுல நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு. இதை ஏன் சீரியஸா நான் பேசுறேன்? நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு. இதை எவனா இடையில பொய் கணக்கு எழுதி திருடுறான், அதை விடக்கூடாது. என் ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல அந்த கணக்கை நான் போடுறேன், நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாகி டிவியில் நீங்க பேசுங்க.